முன்னாள் முதல்வரும் மக்கள் திலகமுமான எம்.ஜி.ஆர் அவர்களின் பிறந்தநாள் விழா மாடம்பாக்கம் 68-வது கிழக்கு வட்ட செயலாளர் எஸ்.கனிபாஸ்கர் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. முன்னாள் முதல்வர் எம்.ஜி.ஆர் அவர்களின் பிறந்த நாள் தாம்பரம் மாநகராட்சி உட்பட்ட மாடம்பாக்கம் பத்மாவதி நகர் சந்திப்பில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச.ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி.கே.எம். சின்னையா ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி மாடம்பாக்கம் பகுதி 68-வது கிழக்கு அதிமுக செயலாளர் எஸ்.கனிபாஸ்கர் ஏற்பாட்டில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட எம்.ஜி.ஆர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாடம்பாக்கம் பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான எம்.தேவேந்திரன் கலந்து கொண்டு எம்.ஜி.ஆர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து எம்.ஜி.ஆர் அவர்களின் மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் அவரின் அரசியல் பங்களிப்புகள் குறித்து பேசினார். விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் எம்.கே. கோவிந்தன், கழக இலக்கிய அணி செயலாளர் மலர் மன்னன், மாமன்ற உறுப்பினர் வாட்டர் கே. ராஜ், பகுதி இணை செயலாளர் தேனுகா கோவிந்தன் மற்றும் நிர்வாகிகள் ராமலிங்கம், தேவராஜ், அருள், கே.எல். பாபு, வெங்கட்ராமன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் எஸ். ரமேஷ், செந்தாமரை, வினோத், பாலாஜி, தீபக், அனூஜ், வெங்கடேஷ், சந்தானம், காமேஷ், ஆனந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.